Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு சீரியல் தான் காற்றுக்கென்ன வேலி. இந்த சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரொம்பவே தான் அந்த ஹீரோயினை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா சின்ன திரையில் தினைக்கும் பார்த்துட்டு இருந்த நடிகை நம்மளோட Priyanka சடனாக வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வெள்ளித்திரை வந்து அதுவும் கன்னடால ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இனி சீரியல்ஸ் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனால் தமிழில் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. ரொம்ப ஆசையாக பார்த்த ஒரு நடிகை இப்போ வந்து அவங்கள ரொம்பவே மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரீசெண்டாக சென்னை வந்திருக்காங்க நம்மளோட Priyanka. என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் யோசனை இருந்தாலும் ஏதாவது தமிழ் ப்ராஜெக்டாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஏன்னா சிங்கப்பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்திருக்காங்க. அந்த சிங்கப்பெருமாள் கோவிலோட ஜங்ஷன்ல இருந்து ஒரு பிக்கு, அந்த நேம் போர்டில் ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஊரில் வந்து ஜிகர்தண்டா குடிச்சிருக்காங்க போல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜிகர்தண்டா ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அதையும் ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. சென்னை வந்த ரீசன் என்னவோ தெரியல, ஆனால் ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கோம், ஏதாவது ஒரு குட் நியூஸ் சொன்னால் நல்லா இருக்கும் நம்மளோட Priyanka. பார்க்கலாம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் அப்படின்னு. நம்மளோட ரசிகர்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள் என்ன அப்படின்ட்டு நானுமே தெரிஞ்சுக்கிறேன்.